அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. நஊது பில்லாஹி மின் வ மன் யுض்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கான பயான்ல ஆஷுரா நோம்பு பத்தி தான் சொல்ல போறேன். ஆஷுரா நோம்பு எப்படி வந்துச்சு, எத்தனை அது செஞ் எத்தனை நோம்பு வைக்கணும், அது செஞ்சா என்ன நன்மைன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மூசா அலைஹிஸ்ஸலாம் வரும்போது ஃப்ரௌண்ட்ட இருந்து தப்பிச்சு வரும்போது முன்னாடி கடல், இந்த பக்கம் ஃப்ரௌனும் ஃப்ரௌனு கூ-, கூட்டமும் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு ப-, மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டத்திலேயே ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட, மூசாவே நம்ம மாட்டிக்கிறோம், இங்கிட்டு போனால் கடல்ல உழுந்து மவுத் ஆயிடுவோம், இங்கிட்டு போனால் ஃப்ரௌண்ட்டை மாட்டி அவங்க கொலை செஞ்சிருவான்னு சொல்லும் போது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நம்ம கூட அல்லாஹ் இருக்கான் அப்படின்னு சொன்னோடனே அல்லாஹ் சொல்றான், மூசாவே உன் கையில இருக்கிற கைத்தறி எடுத்து கடல்ல அடிங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாமும் அடிக்கிறாங்க. அந்த கடல் பொழிஞ்சிருது. அதுக்கப்புறம் மூசா அலைஹிஸ்ஸலாம் போறாங்க. ஃப்ரௌ ஃப்ரௌனுக்கு அல்லாஹ் மேல பயம் இல்லை, அவனும் ப-, போறான். அந்த கடல் மூடிக்கிச்சு. கடல் மூடிக்கிச்சு. எத்தனை நோம்புன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ரசுலா மதீனாலிருந்து மக்காக்கு போகும்போது யூதர்கள்லாம் நோம்பு வச்சுட்டு இருந்ததை பார்த்து ரசுலா கேக்குறாங்க, எதுக்கு நோம்பு வைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது யூதர்கள் சொல்றாங்க, இன்னைக்குதான் அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம ஃப்ரௌண்ட்ட இருந்து காப்பாத்தின நாள் அப்படின்னு யூ-, யூதர்கள் சொல்றாங்க. ரசுலா சொல்றாங்க, எங்க மேலதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் மேல உரிமை அ-, அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும், அவங்களும் நோன்பு வைக்கிறாங்க, சகாபாக்களும் நோன்பு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வச்சு முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் சகாபி ஒரு சகாபி வந்து ரசூலாட்ட கே-, கேக்குறாங்க, ரசூலாவே அவங்களும் ஒரு நோன்பு வைக்கிறாங்க, நம்மளும் ஒரு நோன்பு வச்சா அவங்கள ஃபாலோ பண்ற மாதிரி ஆயிட மாட்டோமா அப்படின்னு சகாபி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ரசூலா சொல்றாங்க, நான் அடுத்த இப்போ வச்சிடும், அடுத்த முஹர்ரம்ல நான் இன்ஷால்லா உயிரோட இருந்தேன்னா ஒன்பது பத்து நோன்பு வைப்போம் அப்படின்னு ரசூலா சொல்றாங்க. அதான் நம்ம முஹர்ரம் நோன்பா ஒன்பது பத்து நோன்பு வைக்கிறோம். அது செஞ்சா என்ன நன்மைன்னு பார்க்கலாம். எழுபதா எழுபது வருஷமா நம்ம முகத்தை அல்லாஹ் ந நரகத்திலிருந்து திருப்பி வைக்கிறான். அதோட எழுபதாயிரம் வருஷம் செஞ்ச பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிடலாம். அதுக்கப்புறம் வர்ற சனி ஞாயிறு அதெல்லாம் நம்ம நோன்பு வைக்கிறவங்களாவும் இருக்கணும், தொழுகிறவங்களாவும் இருக்கணும், துவா செய்கிறவங்களாவும் இருக்கணும். எனக்கும் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.